கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட தலைவர் சி கே மாரியப்பன் அப்படின்றவரு மாவட்ட ஆட்சியரான சரண்குமாரை பார்த்து ஒரு மனு கொடுத்துருக்காரு. இங்க பாருங்க, அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்கான ஒரு ஆதாரத்தோட இதை எதிர்த்து அவர் மனு கொடுத்திருக்காரு. இதுக்கான நடவடிக்கையும் அவர் எடுக்க சொல்லி ஆறு மாசம் முன்னாடியே கொடுத்துட்டாரு. ஆறு மாசம் முன்னாடி உங்களுக்கு தேர்தல் வரப்போகுதுன்னு தெரியுமா? இடைத்தேர்தல் வரப்போகுதுன்னு தெரியுமா? ஒரு மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்கணும், எந்த அளவுக்கு ஒரு மடத்தனத்திலே வச்சிருக்கணும்ன்றது இந்த இந்த திராவிட கழகத்துக்கு கை வந்த கலை போல. ஆறு மாசம் முன்னாடியே கொடுத்த மனுவை சரியான முறையில அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து நடவடிக்கை எடுத்து இது இதுக்கான விடயத்தை பண்ணியிருந்தா இப்ப அந்த முப்பத்தி ஒன்பது உயிர்கள் போயிருக்குமா? அதுக்கு அது எப்படி சொல்ல வர்றது? முப்பத்தி ஒன்பது தாலிகள் அறுக்கப்பட்டிருக்கு இல்லையா இன்னைக்கு? இப்படிப்பட்ட ஒரு அராஜக ஆட்சியை தான் வந்து இந்த திமுகவினர் கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான வீடியோ ஆதாரங்களும் வந்து இருக்கு. எங்களுடைய நாம் தமிழர் கட்சியினர் உறவுகள் வந்து எடுத்திருக்காங்க. நேரடியா வந்து அந்த சாராயம் காய்ச்சப்படுற காணொளிகள்லாம் இருக்கு. அதையுமே நீங்க கொடுங்க, மக்கள் பார்க்கட்டும். இந்த திராவிட கழகம் எப்படி மக்களை நூதனமான முறையில ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களோ, அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்களோ, அதே போல நாடகம் தான் இதுவும். பத்து லட்சம் கொடுத்துட்டா அது எப்படி இருக்குன்னா, கடைசி நேரத்துல மக்களுக்கு ஒரு நூறு இரநூறு ஐநூறு கொடுத்துட்டா அவங்க இத்தனை ஆண்டு காலமா பண்ணியிருக்கிற அராஜகம் ஆட்சியெல்லாம் மறந்து ஓட்டு போட்டுருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கோ, அதே போலதான் இது போல ஏதாவது சம்பவங்கள் நடக்கும் பட்சத்துல நிவாரண நிதின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சத்தை தூக்கி வீசணும்னா மக்கள் நம்மளை மறந்துருவாங்க, நம்மளை வந்து மன்னிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கு. ஆனா உறுதியா இந்த விஷயத்த நாங்க வெளிக்கொண்டு வந்து இதை வந்து ஒரு பேருக்கு முதன்மை நீதிமன்றமும் இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட வளாகங்கள்லாம் இருக்கிற ஒரு இடத்துல இந்த ஒரு கேவலமான சம்பவம் நடந்திருக்குன்னா அது யாருக்கும் தெரியாமலையா நடக்கும்? எந்த அதிகாரிகளுக்கும் தெரியாம அவங்க பார்வைக்கு அப்பாற்பட்ட அது நடந்துச்சுன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கா இல்லையா? அதனால இது வந்து கலெக்டர் மட்டும் சம்மந்தப்பட்டது கிடையாது, மாவட்ட ஆட்சியர் வேலையே கிடையாது. உள்ள இருக்கக்கூடிய திமுக குண்டர்களும் நிறைய பணபலம் படைச்சவங்களும் அதிகாரம் படைச்சவர்களும் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். அவங்க எல்லாரையும் ஒழிக்கிற பட்சத்துல தான் இதுக்கான தீர்வு கிடைக்கும்.